மிக சிறந்த சுற்றுலாத்தலம். இந்த சுற்றுலாவில் வந்து எப்பயுமே மனிதன் நோயில்லாத வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டா எப்பயுமே இயற்கையை ரசிக்க வேண்டும். இயற்கையை ரசித்தால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கும். செயற்கையை நம்பினா மனிதன் கெட்டான். இயற்கையை நம்பி யாரும் கெட்டதாக இல்லை. எல்லாம் மரங்கள் கொடிகள் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வைகை ஆறு பார்த்தீங்கன்னா காட்சி கடல் போல் காட்சி அளிக்கிறது. நம்ம ராமேஸ்வரம் போனோம்னா பாலம் இருக்குல்ல, அதேமாரி பாலம் தான் இந்த பாலமும். பயணிகள் வசதிக்காக இந்த பாலம் கேட்டிருக்காங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக இருந்தால் கீழே போக முடியாது. அதனால் வந்து மேலே கட்டி மேலே இருந்து மக்கள் ரசிக்கட்டும். ஆனால் தண்ணி கம்மியாக இருக்குது இன்றைக்கி. எப்பவுமே தண்ணி இன்னும் கொஞ்சம் நிறையா இருக்கும். ரொம்ப தண்ணி கம்மியான இதாக. மை ஃபேமிலியை பாருங்கள்.
இல்லை, அங்கிட்டு போனாலும் தண்ணி, இங்கிட்டு போனாலும் தண்ணி, அங்கிட்டு போனாலும் தண்ணி.
நான் வலை விட்டுருக்காங்க.
கொண்டாந்து
என்னமோ கல்லு கல்லாக இருக்குது, என்னன்னு தெரியல. இது இது இறங்கி
அதே அதே வலை போட்டுக்குதுன்னு நினைக்கிறேன்.
என்ன வலை இது விட்ருக்காங்க?
மீன். ஆமா,
எங்கே விட்ருக்காங்க வலை?
அந்த நடுவுல இது மாதிரி இருக்கு.
அங்கே இருக்குது. அந்த மீன் தெரியுதுல்ல. அந்த
ஐயோ, அம்பளை இறங்கி போமா.
ஏய், தேவையில்லாத வேலையை பார்க்காத.
இங்கிட்டு வாடே, ஏய் இங்கிட்டு வாங்க.
இது இப்படி அழுகு நல்லா ஏறிது.
சரி வா தம்பி.
யாரும் கீழே விழுந்துருவாங்கன்னு கல் வச்சுருக்காங்களா என்ன காரணம் தெரியல. அந்த கல்
மீன் எடுத்தாங்க, அந்த அங்க பாரு மீன் மீன் மீன்.
நிறையா சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க.
மீன் பிடி.
தண்ணி ரொம்ப கம்மியான தண்ணியாக இருக்குது.
மழை எங்க சுத்திச்சு?
கம்பமா நீட்டிக்கிட்டு ஏதாவது.
இது
ஆத்து எனக்கு வயசான காலத்துல நிக்க முடியாது. இந்த வரைக்கும் வா மீன் பிடிக்கிட்டு வாங்க.
நிறையா சுற்றுலா பயணிகள் இருக்காங்க, மகிழ்ச்சியாக ரசிக்கிறார்கள். வைகை ஆறை ரசித்து கொண்டபடியாக இருக்காங்க.
வா, அப்படியே வீடியோ எடுப்பா.
பாருங்க.
அப்ப இந்த அந்த கம்பியில இறங்கிடலாமா? அந்த கம்பியை தாண்டி இந்த அந்த இருக்குல்ல.
இங்க இறங்க முடியாது.
இல்ல இல்ல, அந்த அந்த இருக்குல்ல.
எதுக்கு இறங்க போகிறோம்ன்றீங்க? அங்கே போய் அந்த பாட்டு வந்தேன் பண்ணா.
அங்க ஒண்ணுமே இருக்காது, நம்ம தண்ணி தான் போகும்.
சரி, சும்மா போய் அவனோ கிட்ட போய் அந்த தானே. வாங்க பாட்டுக்கோம்
டேமேஜ் பாத்துட்டு வருவோம்.
அங்கிட்டு பாத்துட்டு அப்படியே அங்கிட்டே இறங்கிடலாம்.
எங்கிட்ட வாங்க பண்ணா வாங்க.
இந்த பக்கமே கொண்டா சார், நான்
இங்க இங்க இருந்து எங்க வரைக்கும் இருக்கு பாருடா வைகை டேம்.
சார் சார் ராமா சார், என்ன சார் செய்றீங்க? வாங்க சார் ராமச்சந்திரன்.
நடந்து போகணும்ல, பஸ் ஸ்டாண்ட் போகணும், செகண்ட் டைம் போகணும்.
ஏய் ஏய், யாருன்னு தெரியல. இந்த அதான ஸ்டார்டிங் அங்க அங்க இருந்துச்சு. அந்த அந்த வேலை விட பாருங்க.
அப்ப அங்கிட்டு போங்க.
போட்டோ எடுத்து.
வைகை நதியோரம் பொன் மாலை நேரம்
செத்து போன மாதிரியே இருக்கு.
ஆமாண்டா.
காத்தாடுது.